aval laddu எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கப்பு அவல் எடுத்துக்கோங்க. அதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒரு அவல் எடுத்து உடைக்கும் போது அது நல்லா உடையும். அந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு கைப்பிடி தேங்காய் துருவலை போட்டு அதையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ரெண்டும் ரெடி ஆனதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் அவலும் முந்திரி நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்கோம். அதில் ஒரு 6 முந்திரி ஆட் பண்ணிவிட்டு நம்ம கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப பவுடராகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கொர கொரன்னு இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் தேங்காய் துருவலை ஆட் பண்ணி இதையும் நம்ம பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் அவல் அளந்த அதே கப்பில் ஒரு கப் வெல்லம் நம்ம எடுத்துகிட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சி எடுக்கணும். அதுக்கப்புறம் 2 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. அதிகமாக வெல்லம் போனாலும் கூழ் மாதிரி ஆகிடும், கம்மியாக போனாலும் நமக்கு லட்டு பிடிக்க முடியாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் மீதம் உள்ள முந்திரி திராட்சையும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம லட்டு பிடிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக லட்டு வருதுன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வெல்லத்தை ஆட் பண்ணி தான் நம்ம வந்துட்டு கரெக்டான பதத்துக்கு கொண்டுட்டு வரணும். அவ்வளோதாங்க. சிம்பிளான ஈஸியான அருமையான ஒரு aval laddu ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு கீழே எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Okay, thank you.